இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் Kanyakumari, தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மழை இல்லாத காரணத்தால் பாசன பயிர்களுக்கு பாசனம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதிகமான ஈரப்பதம் மற்றும் பனிப்பூசை நோய் தாக்க வாய்ப்புள்ளது. ஆகையால் நோய்க்கு ஏற்ற மருந்து தெளிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். விவசாயிகள் அறுவடை நிலையில் இருக்கும் பயறு மற்றும் மக்காச்சோளம் அறுவடை செய்து அவற்றினை பாதுகாப்பாக சேமித்து வைக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பருத்தியில் TNAU பருத்தி பிளஸ் ஏக்கருக்கு 2.5 கிலோ 200 லிட்டரில் தேவையான அளவு ஒட்டும் திரவத்துடன் சேர்த்து பூக்கும் மற்றும் காய்பிடிக்கும் பருவத்தில் தெளித்தால் சப்பைகள் உதிர்வது குறையும் மற்றும் காய்கள் முழுமையாக வெடித்து நல்ல மகசூல் கிடைக்கும். மிளகாயில் அதிக காற்றின் ஈரப்பதம் காரணமாக சாம்பல் நோய்க்கு வாய்ப்புள்ளது. 1 லிட்டர் தண்ணீரில் ஈரமான கந்தகம் 3 கிராம் நோய் அறிகுறிகள் தோன்றியதும் 15 நாட்கள் இடைவெளியில் 3 முறை தெளிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வேர் பகுதியில் வேப்பம் புண்ணாக்கு ஊற்றவும். கால்நடைகளுக்கு நோய்கள் பரவும் வாய்ப்புள்ளது. எனவே விவசாயிகள் உடனடியாக தடுப்பூசி போடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.